எப்படி ஒட்டுமொத்த தமிழ் இனத்தின் கூட்டு உழைப்பில் தமிழ் மொழி உருவானதோ, நான் சொல்லும் சொற்களை கவனமாக குறித்துக் கொள்ளுங்கள். எப்படி ஒட்டுமொத்த இந்த சமூகத்தின் கூட்டு உழைப்பில் தமிழ் மொழி உருவானதோ, அதுபோல் இந்த சமூகத்தின் ஒட்டுமொத்த 2000 ஆண்டுக்கு முந்தைய அறிவு தொகுப்பு திருக்குறள். எனவே திருக்குறள் ஒரு மதத்திற்கு சொந்தமானது அல்ல, ஒரு பிரதேசத்திற்கு சொந்தமானது அல்ல. ஒரு குறிப்பிட்ட வகுப்பார் எவரும் அதை தங்களுடையது என்று சொந்தம் கொண்டாடவே முடியாது. நான் இன்னும் நேரடியாக ஒரு குறிப்பு சொல்கிறேன். எந்த சாயம் பூசினாலும் திருவள்ளுவரின் உடம்பில் ஒட்டாது. நிறைய பேருக்கு பொருள் புரிகிறது என்று எனக்கு தெரிகிறது. எந்த சாயம் பூசினாலும் திருவள்ளுவரின் உடம்பில் ஒட்டாது. ஏனென்றால் அந்த சாயங்களையும் நிறங்களையும் கடந்த உலகளாவிய ஒரு படைப்பு இந்த உலகத்தில் உண்டென்றால் அது திருக்குறள் தவிர வேறு இல்லை. அதனாலே தான் வள்ளுவன் தன்னை தமிழ்நாட்டிற்கு அல்ல, இந்தியாவிற்கு அல்ல, பாரதியின் சொற்களை கவனியுங்கள், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதி பாடினார் என்றால் உலகம் முழுமையிலும் உள்ளவர்களும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு பேரிலக்கியம் உண்டென்றால் அது திருக்குறள் தான். 2000 ஆண்டுகால தமிழ் இலக்கிய வரலாற்றில் நம்முடைய முன்னோர்கள் தமிழில் எழுதப்பட்ட எல்லா இலக்கியங்களுக்கும் திரு என்ற அடைமொழியை சேர்க்கிற போது அது கடவுளை பாடுகிற, தெய்வத்தை பாடுகிற இலக்கியமாக இருந்தால் மட்டும்தான் திரு என்ற அடைமொழியை சேர்ப்பார்கள். இலக்கியத்தில் திரு என்கிற அடைமொழி இறைவனை பாடும் இலக்கியங்களுக்கு மட்டும்தான். திருப்பாவை, திருவெம்பாவை, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் என்று திரு என்ற அடைமொழி ஒரு நூலுக்கு நம் முன்னோர்கள் சேர்த்தார்கள் என்றால் அந்த நூல் தெய்வத்தை பாடும் நூலாக இருக்க வேண்டும், பக்தி இலக்கியமாக இருக்க வேண்டும். பக்தி இலக்கியமாக இல்லாமல், எந்த தெய்வத்தையும் பாடாமல், எந்த குறிப்பிட்ட தெய்வத்தையும் பாடாமல் தமிழ் இலக்கிய வரலாற்றில் திரு என்ற அடைமொழி சுமந்த ஒரே ஒரு பேர் இலக்கியம் திருக்குறள் மட்டும்தான். வேறு எதற்கும் இந்த சிறப்பும் பெருமையும் இல்லை. திரு என்ற அடைமொழியை ஒரு குறிப்பிட்ட சமயத்தை கடவுளை பாடாமலேயே பெற்ற பெருமைக்குரியது வள்ளுவம். அது உலகினுக்கே தமிழன் தந்தது. அது உலக பொதுமறை என்றால் உலகத்திலே இருக்கிற எல்லோருக்கும் பொதுவான நீதிகளை அது பேசுகிறது என்று மட்டும் பொருள் இல்லை. அதற்கு இன்னும் ஒரு விளக்கம் சொல்லலாம். நான் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். இன்றைக்கு உலகத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச செய்திகள் தான். மிக அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே இலக்கியம் திருக்குறள். பைபிள் மதம் சார்ந்த புத்தகம், அது வேத புத்தகம். திருக்குரான், பகவத்கீதை, பைபிள் என்கிற மதம் சார்ந்த புத்தகங்கள் அல்லாமல் இலக்கியம் சார்ந்து உலகத்தில் 60க்கு மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே புத்தகம் திருக்குறள். ஒரு சிறிய உதாரணம் சொல்கிறேன், நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உதாரணமாக தமிழிலே இருந்து பிரெஞ்சு மொழிக்கு திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு பிரெஞ்சு மாணவர் அதை படிக்கிறார். அவர் கையில் மொழிபெயர்க்கப்பட்ட பிரெஞ்சு பிரதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த புத்தகத்தில் அது தமிழ்நாட்டிலே இருந்து வந்த புத்தகம், தமிழில் எழுதப்பட்ட புத்தகம், ஒரு தமிழன் எழுதிய புத்தகம் என்கிற செய்திகள் எதையுமே குறிப்பிடாமல், நன்றாக கவனித்து வைத்துக் கொள்ளுங்கள், எந்த அறிமுகமும் இல்லாமல், எந்த முன்னோட்டமும் இல்லாமல், இந்த நூலுடைய மூல நூல் எங்கிருந்து வருகிறது என்கிற குறிப்பை தராமல் பிரெஞ்சு மொழியில் மொழியாக்கம் செய்யப்பட்ட பிரதியை மட்டும் ஒரு பிரெஞ்சு மாணவனுக்கு கொடுத்தால் 1330 குறளையும் படித்தாலும் அது தமிழ்நாட்டிலே இருந்து வந்தது, அது தமிழில் எழுதப்பட்டது, அதை தமிழன் எழுதியது என்று எவராலும் கண்டுபிடிக்க முடியாத பொதுத்தன்மை உலகப் பொதுமறை என்பதால் திருக்குறளுக்கு உண்டு. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் தான், 1330 குறளில் ஒரு இடத்தில் கூட தமிழ் இல்லை, தமிழர் இல்லை, தமிழ்நாடு இல்லை. ஆச்சரியம் பாருங்கள், தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்கிற முழக்கங்களே இல்லாமல் தமிழை உலகறிய செய்த பெருமைக்குரியவன் வள்ளுவன். நண்பர்களே, 2000 ஆண்டுகளாக நம் முன்னோர்கள் அதை போற்றி பாதுகாத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம் கையில் இருக்கும் பிரதி, இன்றைக்கு நம்மிடம் இருக்கும் குறள், நம்மிடம் இருக்கும் உரைகள் எல்லாமே 2000 ஆண்டு காலத்தில் எழுதப்பட்டவை. குறள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது. உங்களுக்கு இந்த செய்தி தெரிந்திருக்கும். மதுரையில் மாவட்ட ஆட்சியராக இருந்த ஹாரிங்டன் என்பவரின் சமையல்காரர், அவர் பெயர் கந்தப்பன். ஹாரிங்டனுக்கு சமையல்காரராக இருந்த கந்தப்பனுக்கு சமையல் செய்வதற்கு தேவையான விறகும் எரிபொருட்களும் கொண்டு வந்து கொடுத்த போது, அடுப்பெரிப்பதற்காக கொண்டு வந்து கொடுத்த விறகில் அடுப்பெரிப்பதற்காக கொண்டு வந்த எரிபொருட்களில் பனை ஓலைகளும் இருந்தது. அந்த பனை ஓலைகளில் ஒன்று மிக நேர்த்தியாக இருந்தது. அதை எடுத்து வாசித்த எழுதப்படிக்க தெரிந்த கந்தப்பன், ஒன்றுபட்ட கோவை மாவட்டத்தின் உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்திலே இருக்கிற அரசங்குளம் என்கிற கிராமத்தில் பிறந்த அயோத்தியதாச பண்டிதரின் தாய்வழி தகப்பாட்டன் கந்தப்பன், அழகு நிரம்பிய சொற்கள் ததும்பிய அந்த அழகிய பனை ஓலையை எரிக்க மனமில்லாமல் ஹாரிங்டனுக்கு கொடுக்க, தமிழ் தெரியாத ஹாரிங்டன் அன்றைக்கு தமிழ்நாட்டின் கவர்னராக இருந்த எல்லீஸுக்கு அதை அனுப்பினார். கவர்னராக இருந்த போதிலும், வெள்ளைக்கார கவர்னராக இருந்த போதிலும், தமிழின் மீது கொண்ட அசலான காதல் காரணமாக, என் சொற்கள் ஒவ்வொன்றுக்கும் பொருள் இருக்கிறது, தமிழ் மீது கொண்ட அசலான காதல் காரணமாக தன் கையில் வந்து சேர்ந்த திருக்குறளை 1812ஆம் ஆண்டு அச்சில் ஏற்றினார் எல்லிஸ். நன்றி மறப்பது நன்றென்று என்பதால் மதுரையில் ஒரு நகரத்திற்கு பெயர் எல்லிஸ் நகர். அதை கொடுத்தனுப்பிய ஹாரிங்டனுக்கு சென்னையில் ஒரு சாலையின் பெயர் ஹேரிங்டன் சாலை. பிரதியை காப்பாற்றி கொடுத்தது கந்தப்பன், அதை எல்லிஸுக்கு அனுப்பியது ஹேரிங்டன், ஹேரிங்டன் அனுப்பியதை அச்சில் ஏற்றியது எல்லிஸ். எல்லிஸ் அச்சேற்றுகிற போது ஓலைச்சுவடியில் எப்படி இருந்ததோ அதே போல அச்சேற்றினார். அப்படியானால் ஓலைச்சுவடியில் ஒற்றெழுத்துக்கு மேலே இருக்கும் புள்ளி ஓலைச்சுவடிகளில் இருக்காது. அதற்கு பல காரணங்கள் சொல்கிறார்கள். ஒரு காரணம், ஒற்றுப்புள்ளி வைத்தால் ஓலை சிதைந்து விடும் என்பதால் ஒற்றுப்புள்ளிக்கு மேல் வைக்க மாட்டார்கள். பிரதி எப்படி இருந்ததோ, சுவட்டில் எப்படி இருந்ததோ அதை அப்படியே அச்சேற்றினார் எல்லிஸ். சுவடில் இருந்தது போலவே அச்சேற்றப்பட்ட பிரதியை நீங்கள் ரோஜா முத்தையா நூலகத்திற்கு போனால் இன்றைக்கும் பார்க்கலாம். ஒரு அழகான நுட்பம் சொல்கிறேன். அந்த புத்தகத்தை உங்களிடம் கொடுத்தால் உங்களால் எளிதில் படிக்க முடியாது. ஓலைச்சுவடியில் இருக்கிற எழுத்து போலவே அச்சடித்த ஒரு புத்தகத்தை உங்கள் கையில் கொடுத்தால் உங்களால் எளிதில் படிக்க முடியுமா? இன்னும் கூட சுவை கருதி சொல்கிறேன், நாம் கையில் வைத்திருப்பது போல ஒரு புத்தகத்தை திருவள்ளுவரிடம் கொடுத்தால் அவரால் படிக்க முடியுமா? ஒருவேளை படிக்க முடியாமல் கூட போய்விடலாம். ஆனால் ஆச்சரியமான உண்மை பாருங்கள், 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பேசப்பட்டால் ஓதப்பட்டால் வள்ளுவன் என்ன குரலில், எந்த குரலை என்ன குரலில் சொன்னானோ அதே குரலில் 2000 ஆண்டுகளுக்கு பிறகு நாமும் சொல்வோம் என்பதுதான் தமிழின் இளமை. 2000 ஆண்டுகள் முன்னோர்கள் காப்பாற்றி கொடுத்த சொத்து அது. நான் உங்களுக்கு மேலாக சொல்ல வேண்டியதில்லை. கடல் கொண்ட தென்னாடு என்று ஒன்று இருக்கிறது. அதில் எத்தனை சுவடிகள் போனது என்று நமக்கு தெரியாது. ஆடி பெருக்கென்று ஒவ்வொரு ஆண்டும் ஆடி பெருக்கென்று வீட்டில் சுவடிகள் இருந்தால் தீங்கென்று யாரோ சொன்னதை கேட்டு எல்லா சுவடிகளையும் கொண்டு போய் ஆற்றில் வீசி தமிழன் உண்டா இல்லையா? உண்டு. தமிழனையே அவன் கரங்களாலேயே தமிழின் செல்வங்களை அழித்த வரலாறு உண்டு. கடல் கொண்டது போக, புனல் கொண்டது போக, நெருப்பில் எரித்தது போக, கரையான் தின்றது போக, மண் தின்றது போக, மனிதன் மறந்தது போக, இவ்வளவுக்கு பிறகும் 2000 ஆண்டுகளுக்கு பிறகு மிஞ்சி நிற்கிற பேரிலக்கியம் எது? திருக்குறள். இன்னும் 2000 ஆண்டுகளுக்கு அதை காப்பாற்றி கொடுக்க வேண்டியது நமது கடமையா, பிறரது கடமையா? நம் கடமை. படிச்சு முடிச்சிட்டோம், ஒரு வேலை கிடைச்சிருச்சு, இனிமேல் படிப்பதற்கு ஒன்றும் இல்லை என்கிற முடிவை தயவு செய்து எடுக்காதீர்கள். யார் படித்து முடித்து விட்டீர்கள் என்று கருதுகிறீர்களோ அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அவர்கள் தைரியமாக அவர்கள் வாசிப்பை நிறுத்திய நாளை டேட் ஆஃப் டெத் என்று குறித்துக் கொள்ளலாம். நான் இன்னும் கூட ஒரு ரகசியம் சொல்கிறேன். மிக நீண்ட நாட்களுக்கு நீங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் தொடர்ந்து வாசியுங்கள், தொடர்ந்து இலக்கியம் சம்பந்தப்பட்ட கூட்டங்களுக்கு போங்கள்.
எனக்கு இலக்கியம் தெரியாது, வேண்டாம். எனக்கு அதில் விருப்பம் இல்லை, சொல்லாதீர்கள். எனக்கு அதில் நேரம் இல்லை, ஒருபோதும் சொல்லாதீர்கள். இந்த உலகத்தில் ரொம்ப பிஸியான அப்படிலாம் யாருமே கிடையாது. பிரையாரிட்டி தான், நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். நான் திருக்குறளை படிப்பேன், நான் திருக்குறளை வாசிப்பேன். தமிழ்நாட்டில் எல்லா கிராமங்களிலும் எல்லா சித்தர்களிலும் இலக்கிய அமைப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு விருப்பமான இலக்கிய அமைப்புகள் நடத்தும் விழாக்களுக்கு போங்கள். குறள் பற்றி, இலக்கியம் பற்றி பேசப்படும் செய்திகளை செவிமடுங்கள். உங்கள் குழந்தைகள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு வர வேண்டும் என்கிற கனவு மட்டும் இருந்தால் போதாது. நான் ஒரு ரகசியம் சொல்கிறேன். பள்ளிக்கூடம் வீடு போல இருக்க வேண்டும் என்று விரும்புகிற பெற்றோர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? பள்ளிக்கூடம் வீடு போல இருக்க வேண்டும். எங்க பிள்ளைய நல்லா பார்த்துக்கங்க, ரைட். பள்ளிக்கூடம் வீடு போல இருக்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியமானது வீடு பள்ளிக்கூடம் போல இருக்க வேண்டும். வீடு பள்ளிக்கூடம் போல இருந்தால் வீட்டில் வாசிப்பதற்கு 10-50 புத்தகங்கள் எப்போதும் இருந்தால், குழந்தைகளின் முன்பு படிப்பது போல் நீங்கள் நடித்தால் கூட போதும், குழந்தைகள் படிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அலைபேசியில் ஆழ்ந்து கொண்டு, நீங்கள் தொலைக்காட்சியில் உங்களை தொலைத்து விட்டு குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று ஒருபோதும் வற்புறுத்தாதீர்கள். அது ஒரு கீழ்த்தரமான வன்முறை. படிடா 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 என்று சொல்வதற்கு பதிலாக நீங்கள் ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு வெளியே சொல்லாதீர்கள், தலைகீழாக வைத்துக்கொண்டு படிப்பது மாதிரி நீங்கள் நடித்தால் கூட இவனே படிக்கிறானே என்று நம்பி குழந்தை தானே படிக்க தொடங்கிவிடும். இன்றைக்கு நீங்களும் நானும் பேசுகிற சமத்துவத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பேசிய உலகின் முதல் இலக்கியம் திருக்குறள். நான் பிறப்பால் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன். அவன் தலையில் பிறந்தவன், இவன் தொடையில் பிறந்தவன், அவன் மார்பில் பிறந்தவன், அவன் காலில் பிறந்தவன் என்று மனிதர்களின் பிறப்பை கடவுளின் பெயரால் பாகுபடுத்தியவர்கள் வாழ்ந்து வளர்ந்து அதிகாரம் செலுத்துகிற ஒரு நாட்டில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒருவன் சொன்னான், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், திருக்குறளை மனப்பூர்வமாக படித்தால், திருக்குறளுக்கு உண்மையாக இருந்து நீங்கள் படித்தால் உங்கள் மனம் மிக எளிதாக சாதிய சாக்கடையில இருந்து வெளியேறிவிடும். மத மாயைகளிலே இருந்து மதமான பேய் பிடியாது இருப்பீர்கள். இனங்களையும் எல்லைகளையும் மொழிகளையும் கடந்து எல்லாவற்றையும் சிந்திக்கிற ஆற்றலை திருக்குறள் தரும். மனிதர்களை சமமாக நடத்திய ஒரு நூல் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சமத்துவத்தின் குரலை முழங்கிய முதல் நூல் எது? 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வேளாண்மையை புகழ்ந்து பாடிய நூல் எது?
2000 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த தெய்வத்தை விடவும் உழைப்பு சிறந்தது என்று பாடியது எது? திருக்குறள். எந்த சாமி திருவள்ளுவரின் மதம், எந்த ஜாதி திருவள்ளுவரின் மதம் என்று கேட்கிற எல்லோருக்கும் சொல்கிறேன், தன் எழுத்தாணியால் எல்லா தெய்வங்களையும் புரட்டி கீழே தள்ளிய பெருமைக்குரியவன் யார்? வள்ளுவன். ஒரே குறள், எல்லாம் தெய்வம் கொடுக்கும், தெய்வம் கொடுத்துத்தான் வாழ்க்கை, எல்லாம் தீர்மானிக்கப்பட்டு விட்டது, எல்லாம் தலையில் எழுதப்பட்டு விட்டது, எல்லாம் பொய். நம்புகிறவனுக்கே அது பொய் என்று தெரியும். எல்லாம் எழுதப்பட்டு விட்டது, எல்லாம் தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்றால், ஹாக்கின்ஸ் கேட்டார், சாலையை கடக்கிற போது இடதுபுறமும் வலதுபுறமும் ஏன் திரும்பி பார்க்கிறாய்? எல்லாமே எழுதப்பட்டு விட்டது, இன்றைக்கு உனக்கு மரணம் இல்லை, 2046 தான் நீ சாவாய் என்றால் சாலையை கடக்கிற போது எதற்காக இடதுபுறமும் வலதுபுறமும் திரும்பி பார்க்கிறாய்? நம்புகிற உனக்கே தெரியும் நீ நம்புவது தவறு என்று. அதனாலதான் வள்ளுவன் சொன்னான், உன் தெய்வம் கொடுக்கும் என்று நினைக்காதே, தெய்வத்தாலும் கொடுக்க முடியாத ஒன்று இருந்தால் அதை எதனால் அடைய முடியும்? உழைப்பால், முயற்சியால், ஆழ்வினை உடைமையால் அடைய முடியும் என்று ஒரு குறள் எழுதினான் என்றால், அந்த ஒரு குறளில் உலகத்தின் எல்லா தெய்வங்களையும் தன் எழுத்தாணியால் புரட்டி கீழே தள்ளிவிட்டானா இல்லையா? உங்கள் தெய்வம் எதுவாகவும் இருக்கட்டும், நீங்கள் எந்த கோவிலில் வேண்டுமானாலும் போய் பூசணை செய்து கொள்ளுங்கள், வேண்டுகோள் வைத்துக் கொள்ளுங்கள். வள்ளுவன் எனக்கு சொல்லிவிட்டான், தெய்வத்தாலும் முடியாதது ஒன்றிருந்தால் உன் உழைப்பால் உன் முயற்சியால் அதை நீ பெற முடியும் என்று சொன்னால் அது வள்ளுவனின் சிறப்பு. இப்ப முயற்சியை உழைப்பை முன்வைத்த வள்ளுவன் என்ன சொன்னான்? நான் உழைக்க சொன்னேன் என்பதற்காக கண்ணை மூடிக்கொண்டு உழைக்காதே. எதற்கு உழைக்க வேண்டுமோ அதற்கு உழைக்க வேண்டும், எதற்காக உழைக்க வேண்டுமோ அதற்கு உழைக்க வேண்டும். செய்தக்க அல்ல செய்யக்கெடும். செய்யக்கூட உழைப்பு என்கிற பெயரால் செய்யக்கூடாதவைகளை நீ செய்தால் அழிந்து போவாய், கெட்டு போவாய். செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க அல்ல செய்யாமையானும் கெடும். செய்ய வேண்டியவர்களை நீ செய்யாமல் விட்டு விட்டாலும் கெட்டு போவாய், செய்யத்தகாதவைகளை நீ செய்தாலும் கெட்டு போவாய். நீ செய்தால் வெற்றி பெறுவாய் என்று சொன்ன வள்ளுவனே சொன்னான், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது. நல்லன எது சொன்னது வள்ளுவன், அல்லன எது சொன்னது வள்ளுவன், நட்பு எது சொன்னது வள்ளுவன், தீ நட்பு எது சொன்னது வள்ளுவன். ஆச்சரியம் பாருங்கள். கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை, நான்கு அதிகார வரிசை பாருங்கள். கல்வியை அறமாக ஒழுக்கமாக வள்ளுவன் முன்வைக்கவில்லை. கல்வியை வள்ளுவன் வைத்த இடம் பொருட்பால். அது பொருள் செய்வதற்கு, பொருள் உண்டாக்குவதற்கு. கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை. இந்த நான்கு அதிகாரத்தின் தலைப்பிலேயே ஒரு உண்மை உங்களுக்கு சொல்கிறேன். கல்வி வேறு, அறிவு வேறு. கற்றவர்கள் எல்லோரும் அறிவுடையவர்கள் அல்ல. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவன் சொல்லிவிட்டான், நான் எம்ஏ படிச்சிருக்கேன், நான் எம்ஏ எம்பில் பிஹெச்டி படிச்சிருக்கேன், இருக்கலாம், ஆனாலும் கல்வி வேறு, அறிவு வேறு. கல்வி வேறு, அறிவு வேறு என்று பாகுபடுத்தியவன் வள்ளுவன். பிறப்பில் பாகுபாடு இல்லை என்று ஒன்றுபடுத்தியவன் வள்ளுவன். சிரிப்பது வேறு, நகுவது வேறு. சிரிப்பது என்பது நீங்களும் நானும் பார்த்தால் சிரித்துக் கொள்வது. நான் யாரையாவது பகடி செய்து சிரித்தால் அது நகுதல். நகுதற் பொருட்டன்று நட்பு. அங்க வச்சுட்டு இதை பாருங்க, இடுக்கண் வருங்கால் நகுக. துன்பம் வரும்போது நீ நகைத்து விடு. சிரிக்க சொல்லல, சிரிக்க சொல்லல, நகைக்க சொல்றான். எதை? துன்பத்தை பார்த்து நகைத்து விடு. ஏ துன்பமே, உன்னால் என்னை வீழ்த்த முடியாது, நான் வீழ மாட்டேன். ஏனென்றால் எனக்கு தெரியும், இன்றைக்கு வந்த துன்பம் நாளைக்கு வராது. நாளைக்கு வருவது துன்பமாக இருக்காது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், துன்பங்கள் தாமே நிகழ்கின்றன. துன்பங்கள் தாமே நிகழ்கின்றன. மரணம், விபத்து, இழப்பு, பிரிவு, இவைகள் உங்களை கேட்டுக்கொண்டு நிகழ்வதில்லை. நிகழுதா? துன்பங்கள் தாமே நிகழ்கின்றன. ஆனால் இன்பங்களை நாம் தான் நிகழ்த்தி ஆக வேண்டும். நண்பர்களே, சிரிப்பது வேறு, நகுதல் வேறு. பார்ப்பது வேறு, நோக்குவது வேறு. நான் ஒரு பெண்ணை பார்த்தால் அது பார்வை, நோக்கினால் அது வேறு. நோக்கம் இருந்தால் நோக்குதல், பார்த்தால் பார்த்தல். பார்ப்பது வேறு, நோக்குதல் வேறு, காண்பது வேறு. அதான் தமிழ். இடுக்கண் வருங்கால் நகுக. ஏன்? நீ அதை சிரித்து விட்டால், அதை நீ பகடி செய்து விட்டால், அது உன்னை கண்டு அஞ்சு விலகி ஓடுமானால் அடுத்து வருவது உனக்கு இன்பமாயிருக்கும். அந்த இன்பத்தை அனுபவதற்கான தகுதி உடையவனாக உன்னை நீ வைத்துக் கொள்ள வேண்டுமானால் துன்பத்தை பார்த்து கேலி செய்யும் துணிச்சல் உனக்கு வர வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவன் வள்ளுவன். ஒரு குறளுக்கு எத்தனை சீர்? சுவைக்காக சொல்கிறேன். கற்க கசடர கற்பவை கற்றபின். நிச்சயமாக இந்த குறள் தெரியாத ஆளே தமிழ்நாட்டில் இருக்க மாட்டான். ஏன்னா இது மனப்பாட பகுதியில் இருந்தது. மனப்பாட பகுதியில் இருக்கிற குறளை தமிழன் பெரும்பாலும் மயானத்துக்கு போகிற வரை பத்திரமாக வைத்திருப்பான். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஆனால் இந்த குறளுக்கு ஒரு அழகு உண்டு. இந்த 7 சீர்கள் பாருங்க, அதுல கூட அழகு தான் பாருங்க. குறள்னா 2 அடி இல்லையா? குறள் வெண்பானா 2 அடி. 2 அடியில 8 சீர்கள் எழுதினவங்க இருக்காங்க. வள்ளுவன் 7 சீர் தான். அப்ப 2 அடி இல்லை, எவ்வளவு? 1.75. திருமாலின் அவதாரங்களில் மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை தவிர்ப்பதற்காக வாமனாவதாரம் எடுத்து பெருமாள் வந்தபோது உலகத்தை அளப்பதற்கு பெருமாளுக்கு எத்தனை அடி தேவைப்பட்டது? 3 அடி தேவைப்பட்டது. பெருமாளுக்கு உலகத்தை அளக்க 3 அடி தேவைப்பட்டது. வள்ளுவ பெருமானுக்கு உலகத்தை அளப்பதற்கு 1.75 அடி தான் தேவைப்பட்டது. 1.75 அடியில் உலகம் அளந்த பெருமான் யார்? இந்த 7 சீர்ல வள்ளுவனுடைய அழகு பாருங்க. முதற்சீரது கற்க, வியப்பான குரல் பாருங்க, மொழியின் அழகு பாருங்கள், வள்ளுவனின் வேலைப்பாட்டை பாருங்கள். இந்த முதற்சீரே மிச்சம் இருக்கிற 6 சீர்களுக்கும் முதற்சீராக வரும்.
கற்க மொத்தம் 7 சீரா? முதற் சீர் எது? கற்க. கற்க என்கிற முதற் சீரே முதற் சீர் உள்ளிட்ட 7 சீர்களுக்கும் முதற் சீராக வரும். எப்படி வரும்? கற்க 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 கசடர. அப்புறம் சொல்லுங்க, கற்க கற்பவை, கற்க கற்றபின், கற்ற நிற்க, கற்க தக. அடே, முதற் சீரே 7 சீருக்கும் முதற் சீராக வரும் அழகுடைய குறள் எது? திருக்குறள். அதை எழுதியவன் யார்? வள்ளுவன். உள் இருள் நீக்கும் விளக்கு திருக்குறள். நான் ஏன் பிற கவிதைகளை எல்லாம் குறளை எல்லாம் சொல்லவில்லை? நான் இந்த சமூகத்திற்கு முதலில் சொல்ல விரும்புவது சமத்துவம். இந்த நூற்றாண்டின் அறம் சமத்துவம். பிறப்பால் உயர்ந்தவன் ஒருவனும் இல்லை, ஒருவனும் இல்லை. நான் ஒருமையில் பேசுகிறேன், அறிந்தே பேசுகிறேன். யாரெல்லாம் பிறப்பால் தாங்கள் உயர்வானவர் என்று கருதுகிறார்களோ அவர்களை குறிப்பதற்காக சொல்கிறேன், பிறப்பால் உயர்ந்தவன் ஒருவனும் இல்லை. பிறக்கும் போது குழந்தை, இறக்கும் போது சவம், பிணம். இடையில் நீங்கள் உருவாக்கிய சாதி மதம் எதுவும் வள்ளுவனுக்கு பொருந்தாது. வள்ளுவன் அதை ஏற்கவில்லை. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஒன்று இந்த அரங்கத்தில் கூடியிருக்கிற எல்லோரும், நான் திரும்ப பணிவோடு சொல்கிறேன், வாழ்நாள் முழுவதிலும் சிந்தையிலும் எண்ணத்திலும் கடைபிடிக்க வேண்டும். நிறம் அல்ல, பணம் அல்ல, பொருள் அல்ல, அறிவு கூட அல்ல. எதனாலும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை விட உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இந்த வேறுபாடு பார்ப்பதில்லை என்பது வள்ளுவம் சொல்லும் அறம். வள்ளுவம் என்பது அறம். திருக்குறளுக்கு இன்னொரு பெயர் உண்டு தெரியுமா? அறம் என்ற ஒரு பெயர் உண்டு திருக்குறளுக்கு. அந்த நூலே அறம். அப்ப பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் ஒன்று. இரண்டாவது, கடவுள் வாழ்த்து பாடிய வள்ளுவன் எழுதுகிறான். திரும்ப சொல்கிறேன் தொகுத்து. கடவுள் வாழ்த்து பாடிய வள்ளுவன் சொல்கிறான், தெய்வத்தான் ஆகாது எனினும். அது ஒரு நாத்திகன் பாடவில்லை, அது ஒரு கருப்பு சட்டைக்காரன் பாடவில்லை, அதை ஒரு தமிழன் பாடுகிறான். கடவுள் வாழ்த்து பாடியவனே சொல்கிறான், தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். எல்லோரையும் சமமாக பார்ப்பது முதன்மையான அறம் ஒன்று. இரண்டாவது முயற்சி, உழைப்பு இரண்டு. மூன்றாவது உழைப்பு முயற்சி என்ற பெயரால் செய்யத்தகாதவைகளை செய்யக்கூடாது, செய்ய தகுந்தவைகளை செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. அறநூல்கள் அல்லது மத நூல்கள் அதை கடைபிடிப்பவர்களுக்கு மட்டும்தான் நீதிகளை போதிக்கும். ஆனால் வள்ளுவன் பொது அறங்களையும் போதிக்கிறான், தனி அறங்களையும் போதிக்கிறான். இவ்வளவு எதற்கு?
அறநூல் எழுதிய ஆசான்களிலேயே எந்த சினிமாக்கார, நான் சினிமாக்காரன் தான், எந்த சினிமாக்காரனும் எழுதாத காதல் பாடல்களை எழுதியவன் வள்ளுவன் தான். ஒரு பாட்டு உங்களுக்கு தெரியும், நெருப்புக்கு பக்கத்தில் போனால் என்ன செய்யும்? சுடும். விலகுனா என்ன செய்யும்? குளிரும். வள்ளுவன் சொன்னா நெருப்புக்கு பக்கத்தில் போனா சுடும், விலகி போனா குளிரும். ஆனா நெருங்கி குளிர்தலும் கிட்ட போனா குளிர்ந்துரும், விலகுனா சுடும். அப்படி உலகத்துல ஒரு வித்தியாசமான நெருப்பை யார் வச்சிருக்கா? யார் வச்சிருக்கா? அவ வச்சிருக்கா. அது அவகிட்ட மட்டும்தான் இருக்கு. வழக்கமான நெருப்பு கிட்டே போனால் சுடும், விலகினால் குளிரும். ஆனால் நெருங்கி அணுகினால் குளிரும், விலகினால் பிரிவால் சுடும். வியத்தகு நெருப்பை உள்ளே வைத்திருக்கிற ஒருவன் ஒருத்தி தான் காதலுக்குரியவள் என்று பாடிய ஒருவனுக்கு காவித்துணி கட்டலாமா? இவ்வளவு பெரிய காதல் கவிதை எழுதிய ஒருவனுக்கு ஏதாவது ஒரு நியாயம் வேணாமா? என்ன சாமியாரா? அற இலக்கியங்களை கம்பராமாயணத்தில் அண்ணனும் நோக்கினான், அவளும் நோக்கினாள். எங்கிருந்து கம்பனுக்கு கிடைச்சது அது? கம்பனுக்கு யார் கொடுத்தா? வள்ளுவன். கண்ணோடு கண்ணினை, இப்ப கவனிச்சிங்களா? பார்வை வேறு, நோக்குதல் வேறு. கண்ணோடு கண்ணினை பார்த்து எழுதல வள்ளுவன். கண்ணோடு கண்ணினை நோக்கு ஒக்கின். நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை. ஆமா, வாய் சொற்கள் என்ன, அதுக்கு பிறகு பேசுறதுல ஒரு பயனுமே இல்லை. ஏன்னா கண்கள் எல்லாத்தையுமே பேசிரும் அப்படின்னு கம்பன் மிதிலை காட்சியில் எழுதியதை பாரதிதாசன் காதலியர் தம் காதல் கடைக்கண் பார்த்து விட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஒரு கடுகாம் என்று எழுதியதை 2000 ஆண்டுகால தமிழ் இலக்கியத்தில் எழுத வந்த எல்லோருக்கும் தன் நூலிலிருந்து அருட்கொடை தந்த பெருமைக்குரியவன் வள்ளுவன். எனவே வள்ளுவனை படியுங்கள், வள்ளுவனை பற்றி பேசுங்கள், வள்ளுவனின் புகழ் பாடுங்கள். அடுத்த தலைமுறைக்கு 2000 ஆண்டுகளாக அந்த செல்வத்தை காப்பாற்றி நமக்கு கொண்டு வந்து சேர்த்த முன்னோர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இனி அடுத்த 2000 ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற தலைமுறை நமக்கு நன்றி சொல்லும் விதத்தில் குறளை பேசுங்கள். நன்றி.